அதி தீவிர வானிலை எச்சரிக்கை ‘திட்வா’ புயலால் இலங்கையில் பேரழிவு. பேரிடர் மேலாண்மை மையம் (D M C) வெளியிட்ட அதிகாரப்பூர்வ தகவல். இலங்கையில் ‘திட்வா’ புயல் தொடர்பான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்த அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. உயிரிழப்பு எண்ணிக்கை நவம்பர் பதினேழாம் தேதி முதல் இதுவரை புயல் தொடர்பான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பலியானவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தாறு ஆக உயர்ந்துள்ளது. காயமடைந்தோர் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளனர். காணாமல் போனோர் இருபத்தொன்று பேர் இன்னும் காணாமல் போயுள்ளனர். அவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. சேதங்கள் அறுநூறு க்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இலங்கைக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். தொடர்ந்து நிலவும் கடுமையான வானிலை காரணமாக மக்கள் அனைவரும் தொடர்ந்து விழிப்புடன் இருக்குமாறு அதிகாரிகள் வலியுறுத்தி உள்ளனர். இந்த துயரமான சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்காக நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம்.